வணக்கம் நண்பர்களே. ஆன்மா எங்கே இருக்குது? எப்பா உயிர் எங்கே இருக்குதுன்னே இங்கே பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஆன்மா எங்கே இருக்குதுன்னு நம்ம எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நிறையா பிரச்சனைகள் என்னென்னா, இந்த உயிர் எங்கே இருக்குதுன்னு தெரில. கொல்ல பேர்த்துக்கு உயிர் எங்கே இருக்குதுன்னு தெரில. இதயத்தில் இருக்குதா, மூளைச்சாவை அடைஞ்சிட்டாங்கிறான். ஆனால் மூளைச்சாவை அடைஞ்சாலும் உயிரோடு இருக்கிறான். சில வரலாற்று கதைகள் எடுத்துருக்கோம், தொடையில் உயிர் இருக்குங்கிறானுங்க, சுண்டு இந்த இடத்துல கையில் காலில் எங்கெங்கேயோ உயிர் இருக்குது அப்படிங்கிறாங்க. உயிர் எங்கே? ஏன் சில நேரம் உயிர் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது அப்படின்னா உயிர் என்னவே தெரியல. அப்போ ஆன்மா, இந்த ஆன்மா எங்கே இருக்குது அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆன்மா வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் புரிஞ்சுக்கிறது. தெரியலன்னா தான் புரிய வைக்கிறது கஷ்டம். தெரிஞ்சால் ஈஸியாக யாருக்கு வேணாலும் புரிய வச்சிடலாம். நம்ம ஒரு உதாரணமாக ஒரு மாங்கொட்டை, ஏதோ ஒரு கொட்டை, ஒரு கொட்டையை எடுத்துக்கிட்டோம். அந்த கொட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மூடி இருக்கும், உள்ள விதை இருக்கும். உடைச்சா தான் தெரியும் உள்ள விதை இருக்கும். சில கொட்டையெல்லாம் பருப்பெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம். அப்படி அந்த விதையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, கீழே குழி தோண்டி லைட்டாக பறித்து மூடி வச்சு தண்ணி ஊற்றினோம்னா வளரும். அப்படியே செடி கொடியாக மரம் மாதிரி வளரும். கீழே வேர் பிடிக்கும். அப்போ அந்த விதையிலேருந்து தான் அந்த வேர்லாம் உருவாகி அந்த செடி அப்படி பெரிய மரமாகுது. அதே போல தான் நம்மளோட தலை வந்து தான் அந்த விதை. நீங்கள் கருவுலையும் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இதுதான் தலை தான் வந்து கருவாக வந்து உருவாகுது. இந்த தலையை வந்து நீங்கள் ஒரு விதை மாதிரி நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த மைய பகுதியில் ஒரு சின்ன வெற்றிடம் இருக்கும். மாங்காய் கொட்டையை வெட்டி பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் வெற்றிடம் இருக்கும். குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு குருத்து இருக்கும், உள்ள வெற்றிடம் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு விதையும் எந்த ஒரு உயிர் பொருளுக்கும் ஒரு விதையில் எப்படி ஒரு கொட்டையை உடைச்சோம்னா அதில் உள்ள ஒரு வெற்றிடம் இருக்குதோ, அதே போல் நம்ம தலையிலையும் வந்து உள்ள ஒரு வெற்றிடம் இருக்குது. நம்மளே வந்து ஒரு மரம் மாதிரி தான். நம்ம நவீன வளர்ச்சியில் என்ன பண்ணிட்டோம்னா, மரமாக இருந்து தான் உயிரணுக்கள் உருவாகி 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 மனுஷனாக மாறி இருக்கும். அப்போ நம்ம தலை வந்து ஒரு விதை. நீங்கள் இப்போ நம்மளை வந்து ஒரு மரம் மாதிரி நினச்சி பாருங்களேன். நம்ம தலை எங்கே இருக்கணும்? கீழே இருக்கணும்.
கீழே தானே தோண்டி புதைச்சிருக்கணும். கை கால்கள்லாம் கிளைகள் மாதிரி வளர்ந்ததா? ஏன்னா நரம்புகள்லாம் இங்கிருந்து தான் செயலாக்கத்துக்கு இந்த பைனல் கார்டுலேருந்து தான் போகுது. நீங்கள் இந்த மீன் குஞ்சு குருத்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக போய் ஒரு நீளமாக இருக்கும்ல, அதுபோல் தான் மண்டை நீளமாக ஃபைனல் கார்டு வரும். அப்போ குருத்து எது? குருத்து இங்கே தான், காலுக்கு இடையில இருக்கிறது தான் குருத்து. அதுதான் வந்து இன்னொரு உயிரை வந்து தோற்றுவிக்கக்கூடியது குருத்து. வாழை மரத்தில் பார்த்துருக்கீங்களா? குருத்து எங்கே இருக்கும்? மேலே இருக்கும். அப்போ தலை எது நமக்கு? இதுதான் தலைப்பகுதி தான் வேறு நமக்கு. இந்த நவீன காலத்தில் இந்த உலக சுழற்சியில் மரம் சில பரிணாம வளர்ச்சியில் புழுவாகவும் அப்படியே மாறி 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 விதை வந்து தான் இந்த மரத்தின் விதை தான் இந்த மனுஷ விதை இப்படி வந்து மாறி இருக்கோம் நம்ம. அப்போ நம்ம தலையில் தான் அந்த தனஞ்சயன் வாயு மத்திய பகுதியில் இருக்குது. ஆன்மா என்றால்னு சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு விளக்கங்கள்லாம் கொடுத்துருப்பேன். அப்போ இந்த தலை தான் நமக்கு விதை. இந்த விதையில் இருந்து வேர்கள் உருவாகி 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 தான் சுவாசம் மரத்துக்கும் உண்டு, நமக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே உண்டு. அப்போ நம்ம இந்த நரம்புகள்லாம் கீழ் நோக்கி இருக்கு. நம்ம இயல்பாக பார்த்தா நீ மரம் மாதிரி தலகலாக இருந்தீன்னு வைவேன், உன்னோட வாழ்நாளே ஜாஸ்தி ஆகிடும். நீ தூங்கும்போது தலையை கீழே வச்சு காலை தூக்கி மேலே வச்சு படுத்து பாருவேன், தூங்கி பாருவேன், உன்னுடைய வேறு மாதிரி உனக்கு ஒரு பெரிய சூழ்நிலை மாறும். ஏன்னா நம்ம மரமாக இருந்து தான் வந்திருக்கோம், நம்மளும் ஒரு விதை தான். அப்போ அந்த ஆன்மா அந்த உள்ளே இருக்கிற அந்த விதையில் இருக்கிற மாதிரி உள்ள மண்டைக்குள்ளே வந்து ஒரு வெற்றிடம் இருக்குது. ஆன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஏப்பம் விட்டோன்னு பார்த்தீங்கன்னா, புளிச்ச ஏப்பம் விட்டோன்னு பார்த்தீங்கன்னா மேலே போய் மூக்கில் அடித்து இங்கே தலையில் உச்சந்தலையில் அடித்து இங்கே மூக்கில் வாடையை தெரியும், புளிச்ச ஏப்பம் வருதியா அப்படின்னு. அப்போ நேராக அந்த காற்று எங்கே போய் அந்த வெற்றிடத்தில் மோதுது. இந்த மூச்சு காற்று மேலே போனாலும் அந்த வெற்றிடத்தில் மோதி தான் உள்ளே போகுது. புரியுதாப்ப? அப்போ மூச்சு காற்று எங்கே போய் போகுது? ஆன்மாவில் போய் டச் பண்ணிட்டு தான் உள்ளேயே போகுது ஐயால. அதுதான் உண்மை. மூச்சு உள்ளே மூக்கு வழியாக போகுது, இப்படி போகுதுன்னு நினைக்கிறோம் நம்ம. மூச்சு உள்ளே போய் ஆன்மாவை டச் பண்ணிட்டு தான் உள்ளே போகுது. அப்போ அந்த ஒளி வடிவில் வந்து அந்த இடத்துல நடு மண்டையில் உள்ள வெற்றிடத்தில் அந்த சின்ன ரொம்ப மைனூட்டான ஒளி, அதுக்கு மேலே வாயு இருக்குது. அந்த வாயுவோடு சேர்ந்து தான் அந்த ஆன்மா வந்து இருக்குது. ஆன்மா அந்த இடத்துல இருக்குது. அதே இடத்துல மட்டும் அந்த ஆன்மா இருக்கிறதில்ல. இந்த தனஞ்சயன் வாயுவோடு சேர்ந்து இருக்குது. அந்த வாயு வந்து என்ன பண்ணும்னா, அந்த ஆன்மா வந்து நீங்கள் ரொம்ப இன்பம், உடல் உறவில் இன்பத்தின் உச்சிக்கு போகும்போது இங்கே சுவாதிஷ்டானத்துக்கு அந்த இது வந்துடும். இது ஆன்மா சுவாதிஷ்டான சக்கரத்தில் வந்து நிற்கும். அப்போ தான் உன்னால் வந்து அந்த உணர்ச்சியை வந்து உச்சத்துக்கு உனக்கு போகும். அப்படி அந்த இது அங்கே வரலன்னு வைவேன், நீ அழியாயிடுவ. ஆன்மா சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வரல, அந்த காற்று அங்கே வரலன்னா அழியாக போயிடும். உனக்கு அந்த உணர்ச்சி இல்லாமல் போயிடும். ரொம்ப திளைக்கும் போது அப்போ இது வரும். ரொம்ப பசி, பல மாதங்களாக சாப்பிட, ஒரு 10-15 நாளாக சாப்பிடவே இல்லை, சோறே கிடைக்கலன்னு அந்த பசியின் கொடுமை மிகப்பெரிய வேதனையில் மணிப்பூர சக்கரத்துக்கு வந்து நிற்கும். சப்போர்ட் அங்கே வந்து நிற்கும். அதே சமயத்தில் ரொம்ப உறவுகளோட பிணைப்புகளில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுதும், துக்க செய்திகளில் போய் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த அநாகத சக்கரத்துக்கு வந்துடும். நீங்கள் ஞான சிந்தனைக்கு ஏதாவது அறிவு தேடலில் இருக்கீங்க, ஆழ்ந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வரலாற்று புத்தகம் நீளமாக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, விசுத்தியில் வந்து நிற்கும். ஆமாம், ஞானத்தில் இருக்கீங்க, ஆக்ஞையில் வந்து நிற்கும். இப்படி வரக்கூடிய அந்த ஆன்மா தான். ஆன்மா அங்கே இருக்குன்னே தெரியல, எல்லா இடத்துக்கும் போகும் ஆன்மா. ஆனால் உனக்குள்ளே தான் இருக்கும். அந்த வாயுவோடு சேர்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். நீ இந்த ஆன்மாவை உள்ளங்கைக்கே வந்து கொண்டு வந்துடுவாங்க சில பேர். உள்ளங்கையில் கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டினா என்னால் உணர முடியுது. இங்கே ஒரு புருவ சக்கரம் மாதிரி ஓடும். இங்கே இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு புருவ சக்கரம் ஓடும். அதை நீங்கள் இந்த விரலில் கொண்டு வரலாம், இந்த விரலில் கொண்டு வரலாம், இங்கே கொண்டு எங்கே வேணாலும் கொண்டு வரலாம். காலுக்கு கொண்டு வரலாம், உச்சந்தலைக்கு கொண்டு வரலாம். எல்லா இடத்துக்கும் அந்த உயிர் சக்தி போகும். அந்த உயிர் சக்தியோடு தான் அந்த ஆன்மா அங்கே தான் இருக்குது. அந்த விசை உனக்கு இல்லைன்னா கோமா ஸ்டேஜ். ஆன்மா இந்த 7 சக்கரங்களுக்குமே போகும். ஆனால் சகசார சக்கரத்துக்கு போகாது. அது எப்போ போகணுன்னா செத்தீங்கன்னா அங்கேருந்து புஷ்குன்னு வெளியே போயிட்டு இருக்கும். அந்த அங்கே அது அது அதனோட ஈர்ப்பு சக்தி அங்கே தான் இருக்குது. அப்போ அதனோட இதில் தான் இங்கே இருக்கும். உச்சத்தை மேலே உச்சம் தொடாது, உள்ளே இங்கே நடுப்பகுதியில் இருக்கும், மையப்பகுதிக்கு வரும், எல்லா செயல்பாட்டுக்கும் வரும், மேலே போகாது. அது உங்களை விட்டு வெளியில் போகுது அப்படின்னாவே நீங்கள் ஒன்றும் சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
அப்புறம் அது ஏதாவது சம்திங் சின்ன ஒரு விஷயம், அது ஏதோ ஜர்க்காயிடுச்சு, அவ்வளோதான். அந்த சூழ்நிலைகளில் தான் அந்த மயக்க நிலை டக்குன்னு போயிடுவாங்க. ஒரு பக்தியில் இருக்கும்போது மயக்க நிலையில் போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் அந்த ஆன்மா வந்து எல்லா இடத்துலையும் அது பரிணமிக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் அதை ஆளுமை செய்யலாம். நீங்கள் ஒருத்தரை தொடும்போதும், நீங்கள் ஒருத்தர் பக்கத்தில் உட்காரும் போதும் அவங்களோட அந்த ஆன்மாவோட அந்த வைப்ரேஷன் வந்து உங்களை தாக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் தள்ளி உட்காருவீங்க. நீங்கள் தள்ளி உட்காராமல் இருக்கீங்க, நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மாவாக இருக்கீங்கன்னு வைங்களேன், அவன் உட்கார மாட்டான். நீ நடந்து வரும்போதே எந்திரிச்சு ஓடி போயிடுவான். அவன் தாங்காது, அந்த மனசு தாங்காது. அப்போ அப்படி ஒரு பயிற்சியெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட ஆன்மா மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஆன்மா மண்டைக்குள்ள ஒரு விதையின் வெற்றிடத்தை போல இருக்கிறது. அது பல இடங்களுக்கு பரிணாமங்களுக்காக அங்கங்கே செல்லும், மீண்டும் அதே இடத்துக்கு வந்துடும். உறக்க நிலையில் அங்கே தான் இருக்கும். நன்றி. அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.